Welcome to Chitra Talkies. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பாசி பயிறு, பச்சை பயிறு இருக்குல்ல, அதை வச்சு ஒரு கிரேவி பண்ண போகிறோம். இது இட்லி, தோசை, பூரி, சப்பாத்திக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கலாம். சாதத்துலேயும் போட்டு சா பிசைஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். அது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி எல்லோரும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம இப்போ முதல்ல ஒரு கப் அளவு பாசி பயிறு எடுத்து அதை நல்லா தண்ணி விட்டு கழுவிக்கணும். அப்புறம் அது கூட அந்த பாசி பயிர் எடுத்த கப்பாலேயே நாலு கப் அளவு தண்ணி ஊற்றி ஒரு எட்டு விசில் வர்ற அளவுக்கு நல்லா இதை வேக விடணும். அப்புறம் இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு சட்டியை சூடு பண்ணி அதில் ஆறு வரமிளகா, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மல்லி, இதை மிதமான சூட்டில் நல்லா வாசனை வர அளவுக்கு வறுக்கணும். இந்த மாதிரி வறுத்தப்புறம் ஒரு கால் கப்பு தேங்காய் பூ அதை இது கூட போடணும். போட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு பல், ஒரு துண்டு இஞ்சியை சின்ன சின்னதாக கட் பண்ணி போடணும். ஒரு ஸ்பூன் அளவு கசகசா. இதெல்லாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சட்டி சூட்லேயே வதக்கணும். அப்புறம் இதை ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கிடையில் இந்த வேக வச்ச பாசிப்பயிறு நல்லா வெந்துருச்சு. இந்த கையில் நசுக்கி பார்த்தா நசுங்கணும். நல்லா சூப்பராக வெந்திருக்கு. இதை இறக்கி வச்சுட்டு ஒரு சட்டியை சூடு பண்ணி அதில் நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு பொரித்து மூணு பச்சை மிளகாயை கட் பண்ணி அதில் போடணும். ரெண்டு கொத்து கருவேப்பிலை போடணும். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி இது கூட சேர்த்து வதக்கணும். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வந்தப்புறம் ஒரு தக்காளி, ஒரு பெரிய சைஸ் தக்காளியை சின்னதாக கட் பண்ணி அது கூட போட்டு வதக்கணும். தக்காளி நல்லா வதங்கி வந்ததும் அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவு கரம் மசாலா பொடி, அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி, தேவையான அளவு உப்பு, அப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற அந்த பாசி பயறு அதையும் இது கூட சேர்த்து, அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல பேஸ்ட்டு அதையும் இதில் சேர்க்கணும். இது கூடவே இந்த மிக்சியை கலக்கி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கலக்கி அது கூட ஊற்றணும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சு மூடி மிதமான சூட்டில் ஒரு பத்து நிமிஷம் இந்த பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதித்து இந்த பச்சை வாசனையெல்லாம் போன அப்புறம் இந்த மாதிரி வந்ததும் இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான். இதோ சூப்பரான சுவையான pasi payaru guruma தயாராயிடுச்சு. செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். நன்றி.